கிடையாது. என்னங்க எல்லா கோயிலையும் பண்ற அபிஷேகம் தான், இதை நாங்க பார்க்கணுமா? அவர் பாடினா கேட்கலாம், பேசினா கேட்கலாம், அபிஷேகத்தை பார்க்கணுமா? அபிஷேகத்துக்கு போய் ஏதாவது உதவி பண்ணணுமா? அபிஷேகத்தை பார்க்க பார்க்க உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு வியாதியும் நீங்கும். இது சத்தியம், இது யாருக்குமே தெரியாது. இதுதான் பெரிய எளிமையான பரிகாரம் ஐயா, மிக எளிமையான பரிகாரம் இது. உங்க உடம்புல எத்தனை வியாதி இருந்தாலும் ஒரு அபிஷேகத்தை பார்க்கணும். அந்த அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த அந்த பங்கு இருக்கணும். அப்படி இருந்தா உங்க உடம்புல இருக்கிற வியாதி தன் போலவே குறையும். இன்னொன்று இருக்கு, பரிகாரம் இருக்கு. உங்க உடம்புல வியாதிகள் இருந்தால் உழவார பணி செய்யணும். கோயிலில் போய் தட்டை கழுவணும், கோயிலில் போய் புல்லை பிடுங்கணும், கோயிலில் போய் சாக்கடையை தூய்மை பண்ணணும், அடியார்களுடைய அந்த கோயிலில் இருக்கிற குப்பையை அள்ளணும். அப்படி அள்ள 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 உங்கள் வினை கழியும், கஷ்டம் ஒழியும், உடம்புல இருக்கிற வியாதி நீ.